வாட்ஸ்அப்லையுமே எப்பவுமே எண்ணம் போல் வாழ்க்கைன்னு தான் சொல்லுவேன். நான் வயிற்றுல இருக்கும் போதே உங்களை தான் நினைச்சேன். நான் வந்து அ- அப்படி பிள்ளை பார்த்தேன், என் பையனை பாருங்களேன் அப்படிதான் இருப்பான். அதனால கண்டிப்பா தனுஷ் சாரை விட மன்னிச்சுக்கங்க, ஒரு படி மேல என் பையன் வருவான், ஒரு படி கூட்டம் என் பையனுக்கு.
ஆ, அதான் சார். அப்புறம் தீகான் மாஸ்டர் தீகான் அவர்களே மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். சிவா சிவாய நம. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தனுஷ் சாருக்கு ரொம்ப வணக்கம். இந்த படத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். என்னால் பணிவார்ந்த வணக்கம். நான் இந்த இது ப- இந்த படத்தில் நடிக்கும் போது நல்லா ஜாலியாக இருந்தேன். எல்லா கூடயும் தனுஷ் சார் கூட நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு ஜாலியாக இருந்தேன். ஆனால் அக்டோபர் ஃபஸ்ட் அன்னைக்கு தனுஷ் சாரோட ஃபேனு மத் எல்லாருமே இட்லி கடை படத்தை பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த ஊரில் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்.
இந்த ஊரை பத்தி சொன்னியா?
எங்கள் ஊர் மதுரையில் தனுஷ் சார் வந்திருக்காருக்கு நான் ரொம்ப பாசமாக நல்லா நல்லா அன்பாக நினைக்கிறேன்.
ஆசோ, நீங்க கமான் கமான் சொல்லும் போது பயப்புல அப்படியே டீச்சர் ஹெட்மிஸ்டர் நிக்கிற மாதிரி அப்படியே நடுங்கிறான். ஐயோ என்ன பண்றதே தெரியலையே அப்படின்னு. ஆனா பயங்கரமா இருக்குப்பா அந்த அவுட்ஃபிட்டு, அந்த மாலை அப்படியே டி சார் அப்படி கொண்டு வந்து மினியேச்சர் பண்ணி நிக்க வச்ச மாதிரி இருக்கான் பயப்புல. எப்படி இருக்காரு குட்டி டி சார்? சரி, என்ன சொல்ல போற மதுரை மக்களுக்கு? ஒரு டைலாக் ஏதாவது சொல்லி காட்டுறியா? ஆ? ஏய், முக்கியமான டைலாக சொல்லிடாத, அப்புறம் அந்த கதை சரி அந்த ஆண்டி தான் கேட்டாங்க அப்படின்னு வந்து என்ன மாட்டி விட்டுற போறேன். சரியா சொல்றியா? இல்ல தனுஷ் சார் டைலாக் ஏதாவது சொல்லு மாசா.
செஞ்சுடுவேன்.
Thank you so much, so sweet of you. எனக்கு புரியுது, இவ்வளோ பேர் இருக்காங்க, எனக்கும் பயமாக தான் இருக்குது. பயத்தை வெளியில் காமிக்காம அப்படியே இருக்கணும். ஓகே, இதில் வர உங்க அம்மா பாரு, அவ்வளோ ஆசையாக அவங்களுக்கு கண்ணில் தண்ணி வருது பின்னாடி, அப்படியே அப்படியும் அதை மீறாம அப்படியே உன்னை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே அக்காவா தங்கச்சியா? அது தங்கச்சியா அக்காவான்னு தெரியல, ஒரே சைஸ்ல இருக்காங்க. வாங்க மேம், வாங்க ப்ளீஸ். அம்மாட்ட மைக் கொடுக்கணும்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம், வாழ்க வளமுடன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து என் பசங்க தான் எனக்கு உலகமே. ஆனால் தனுஷார் வந்து படத்தில் என் பையனை சூஸ் பண்ணி அவனோட ஒவ்வொரு அசைவையும் அவர் பாராட்டினார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஊரில் பிறந்த பையன், இவனுக்கு எல்லாமே நாங்கள் மட்டும்தான். இனிமேல் நீங்கள் தான் எல்லாமே என் பையனுக்கு. நீங்கள் எல்லாரும் இருக்கீங்கிற தைரியத்தில் நான் என் பையனை இந்த சினிமாவில் இது பண்ணியிருக்கேன். அதை விட எனக்கு முக்கியம், தனுஷ் சார் வந்து நான் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. நான் ரொம்ப சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த சாமி தான் நான் கும்பிட்ற சிவனும் முருகனும் சேர்ந்து என் பையனுக்கு தனுஷ் சார் வந்து கிடைச்சாங்க. இந்த படத்துலையும் அவனோட பேரு முருகன் வந்துச்சு. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்த எங்களை செலக்ட் பண்ணி என் பையனுக்கு இவ்வளோ பெரிய லைஃப் கொடுத்த உங்களுக்கு நான் சாகிற வரைக்கும் எப்பவும் நன்றியோடு இருப்பேன் சார். அவன் வந்து எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கான். ஆனால் இந்த படம் அவனோட லைஃப்பில் ஒரு திருப்பு முனையாக இருக்குன்னு நான் உங்களை நம்புகிறேன். அதை விட என்னோட மக்களை நம்புகிறேன். நீங்கள் எல்லாருமே அவன் நடிக்கிற ஒவ்வொரு படத்துக்கும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும். Love you Dhanush sir, love you Madurai மக்களே. எனக்கு சொல்கிறதுக்கு வேற தெரியல.
ஐயோ, I totally understand. அவங்க வந்து அப்போலேருந்து பார்த்துட்டே இருக்கோம், உங்க கண்ணில் தார தாரையா தண்ணி ஊற்றினாலும் ஃபோனை மட்டும் அப்படியே பிடிச்சிருக்காங்க. இந்த மொமெண்ட்டை மட்டும் நான் மிஸ் பண்ணிட மாட்டேன் அப்படின்னு அப்படியே.
என் பையனுக்கு அம்மா போட்டிருக்கு இந்த படத்தில். ஆக்சுவலாக அம்மா போடுற சீன் மாதிரி இருந்துச்சு. அப்போ எனக்கு வதக்குன்னு வச்சுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு எக்ஸாம் ஆடியோ லான்ச் முடிச்சுட்டு வந்ததுமே அம்மா போட்டுருச்சு. இன்னைக்கு மொதல் தண்ணி ஊற்றிட்டு நான் தனுஷ் மாமா பார்க்கணும் பார்க்கணுன்னு அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு நீதாம்மா கூட வரணும். ஆனால் எங்ககிட்ட பாஸ் எதுவும் இல்லை. ஆனால் அங்கே உங்களை நினச்சேன். அந்த சிவன் உங்களுக்கு கட்டளை கொடுத்து என் பையனை முன்னாடி உட்கார வச்சுட்டாரு.
Thank you ma'am, thank you.
ரொம்ப ரொம்ப thanks Dhanush sir.
அதாவது
நான் இங்கே எல்லார் முன்னாடியும் சொல்கிறேன், இதுக்கப்புறம் நான் வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நீங்கள் எப்போவுமே நான் உங்களை நினச்சிட்டே இருப்பேன் சார். கடைசி வரைக்கும் என் பையன்ட்ட நான் சொல்லியிருக்கேன், நான் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீ அவருக்கு எப்பவும் விசுவாசமாக இருக்கணும், அதை ஞாபகமாக வச்சுக்கோ. நீ இத்தனை படங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த படம் தாண்டா எனக்கு ரொம்ப பெருமை, நீ இனி எவ்வளோ பெரிய ஹீரோ. ஆனால் அவன் ஆவா சார், உங்களுக்கு இருக்கிற மாதிரி என் பையனுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. என்னோட வாட்ஸ்அப்லையுமே எப்பவுமே எண்ணம் போல் வாழ்க்கைன்னு தான் சொல்லுவேன். நான் வயிற்றுல இருக்கும் போதே உங்களை தான் நினைச்சேன். நான் வந்து அப்படி பிள்ளை பார்த்தேன், என் பையனை பாருங்களேன் அப்படிதான் இருப்பான். அதனால கண்டிப்பா தனுஷ் சாரை விட மன்னிச்சுக்கங்க, ஒரு படி மேல என் பையன் வருவான், ஒரு படி கூட்டம் என் பையனுக்கு இருக்கும், அதை நான் நம்புறேன்.
ஆ அதான் சார் அம்மா.
Thank you, love you sir. Ilavarasan sir கூட நிறையா படம் பண்ணியிருக்கோம்.
Thank you, thank you.
Thank you sir. எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்த்திபன் சாருக்கு கங்கா கௌரி படத்துலேருந்து அருண் விஜய் சார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அருண் விஜய் சாருக்கும் இங்கே நன்றி. காவ்யா மேம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என் பையனை அழகாக காமிச்சதுக்கு. ஒவ்வொரு பாட்டுலேயுமே என் பையனை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. பாட்டெல்லாம் வைப்பீங்களான்னு நினச்சி சத்தியமாக சொல்கிறேன் தனுஷ் சார், நான் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு உண்மையாக இருப்போம் சார். இதுக்கு மேலே எனக்கு தெரியல, நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க, அதில் ஒரு துளியாக நானும் இருப்பேன், என் குடும்பமும் இருக்கும்.
Two hundred percent இவங்க எல்லாரும் அவங்க அன்பை வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க உங்க பையனுக்கு ஸ்கிரீன்ல பார்க்கும்போது. ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய பெரிய பரிசு என்ன தெரியுமா? அம்மாவோட அந்த முத்தம் தான் பெரிய பரிசு, பெரிய சன்மானம் குழந்தைக்கு. Thank you, நன்றி நன்றி, thank you so much. பாத்தி பாத்தியா பாத்தீங்களா சார்? வந்துருவான் சார். அப்படி தூக்கி போட்டு இப்படி நடந்து போனா பாருங்க, மாஸ். அதாவது ஒரு குழந்தை அவங்க அம்மா வந்து இவ்வளோ ஓவர்வெல்மிங்காக அவங்களுக்கு வந்து கண்ணு கலங்கி வந்து சொல்கிறாங்க, என்றைக்குமே நான் வந்து உங்களை நினச்சிட்டு இருப்பேன், விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு. ஒரு குழந்தையோட ஒரு ரொம்ப அழகான ஒரு பிரைட் ஃபியூச்சர் எங்களால் பார்க்க முடியுது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும், அந்த ஒரு திறமையை நீங்கள் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கீங்க. அவன் பெரிய பெரிய ஸ்டாராக வரப்போகிறான்.